சமுத்ராஸ்ரீ, சித்தார்த், உங்கள் கால் கிட்ட பாக்ஸில் 5 பால் இருக்குது. நீங்கள் காலால் ஒவ்வொரு பாலாக எடுத்து அந்த பாக்ஸில் வைக்கணும். ஓகேவா? ரெடி? வெரி குட், அப்படி தான் எடுங்க. Very good, super. Samudra அப்படி தான் எடுங்க. வெரி குட். சித்து வந்து 5 பாலும் எடுத்து பாக்ஸில் வச்சுட்டாங்க. வெரி குட், அடுத்தது எடுங்க. Very good. Siddharth first, Samudrasri second. ஒரு பால் கீழே போட்டிங்களா? வெரி குட், கிளாப் பண்ணுங்க ரெண்டு பேருக்கும். யோஜனா ஸ்ரீ, சம்யுக்தா ரெடி? காலால் பால் எடுத்து இந்த பாக்ஸில் வைங்க. வெரி குட். யோஜனா ஒரு பால் வச்சுட்டாங்க. வெரி குட். சம்யுக்தா அப்படி தான் எடுங்க. வெரி குட். யோஜனா 2 பால் வச்சுட்டாங்க. வெரி குட். அடுத்த பால் எடுங்க. சம்யுக்தா பால் பக்கத்தில் நகர்த்தி எடுங்க. யோஜனா 3 பால் வச்சுட்டாங்க. சம்யுக்தாவும் 3 பால் வச்சுட்டாங்க. Very good. Yojana 4 பால் வச்சுட்டாங்க. சம்மு எடுங்க. யோஜனா 5 பாலும் வச்சுட்டாங்க. வெரி குட், அப்படி தான் எடுங்க. வெரி குட். இன்னொரு பால் இருக்கு, எடுங்க. Very good. Yojana Sri first, Samyuktha second. Very good. Clap பண்ணுங்க ரெண்டு பேருக்கும். சித்தார்த், நஸ்தா ரெடி? காலால் பால் எடுங்க. வெரி குட், அப்படி தான் எடுங்க. வெரி குட். அடுத்த பால் எடுங்க. வெரி குட். நஸ்தா 2 பால் எடுத்துட்டாங்க. சித்து எடுங்க. வெரி குட். நஸ்தா 3 பால் எடுத்துட்டாங்க. வெரி குட். சித்து அடுத்த பால் எடுங்க. நஸ்தா 4 பால் எடுத்துட்டாங்க. வெரி குட். சித்துவும் 4 பால் எடுத்துட்டாங்க. வெரி குட். நஸ்தா 5 பாலும் ஃபஸ்ட்டு எடுத்துட்டாங்க. சித்தார்த் செகண்ட் எடுத்தாங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க ரெண்டு பேருக்கும். யாழினி, நவனிதா ரெடி? பால் எடுங்க. வெரி குட். நவனிதா ஒரு பால் எடுத்துட்டாங்க. யாழினி எடுங்க. கையில் எடுக்கக்கூடாது. அடுத்த பால் நகர்த்தி விட்டு எடுங்க, அது வரலனா. நவனிதா 2 பால் எடுத்துட்டாங்க. வெரி குட். நவனிதா 3 பால் எடுத்துட்டாங்க. யாழினி எடுங்க. அப்படிதான். வெரி குட். அடுத்த பால் எடுங்க. நவனிதா அடுத்த பால் எடுங்க. Very good. Navanitha 4 பால் எடுத்துட்டாங்க. யாழினி எடுங்க. காலால் தூக்குங்க, பால் தூக்கி அந்தாண்டு வைங்க. நவனிதா 5 பாலும் எடுத்துட்டாங்க. Very good.
எடுங்க யாழினி, காலால் தூக்குங்க. பால் காலால் தூக்கி அந்த பாக்ஸில் வைங்க. வெரி குட். அடுத்த பால் எடுங்க. வெரி குட். அடுத்த பால் எடுங்க. வெரி குட். அடுத்த பால் எடுங்க. எடுங்க, அப்படி தான் எடுங்க. எடுங்க எடுங்க, வந்துருச்சு, எடுங்க. கொஞ்சம் முன்னாடி நவுத்தி விட்டு எடுங்க. கொஞ்சம் பால் முன்னாடி நகர்த்தி எடுங்க. ஆ, எடுங்க. Very good. Navaneetha first, Yazhini second. Very good. Clap பண்ணுங்க ரெண்டு பேருக்கும். கிருதிலையா, சுசாந்த் ரெடி. பால் எடுங்க, காலால் எடுங்க. வெரி குட், அப்படி தான் எடுங்க. கிருதிலையா ஒரு பால் எடுத்துட்டாங்க, சுசாந்தும் ஒன்று எடுத்துட்டாங்க. வெரி குட், எடுங்க, அடுத்த பால் எடுங்க. வெரி குட். சுசாந்த் ரெண்டு பால் எடுத்துட்டாங்க. கிருதி எடுங்க. வெரி குட். சுசாந்த் மூணு எடுத்துட்டாங்க. கிருதி எடுங்க. வெரி குட். அப்படி தான் அடுத்த பால் எடுங்க. சுசாந்த் அடுத்த பால் எடுங்க. வெரி குட். கிருதி நாலு பால் எடுத்துட்டாங்க. சுசாந்த் எடுங்க. கிருதி அஞ்சு பாலும் எடுத்துட்டாங்க. வெரி குட். சுசாந்த் நாலு பால் எடுத்துட்டீங்க, ஒரு பால் கீழே விட்டுட்டீங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க ரெண்டு பேருக்கும். சதன்யா, கயல்விழி ரெடி. காலால் பால் எடுங்க. வெரி குட், அப்படி தான் எடுங்க. வெரி குட். அடுத்த பால் எடுங்க. வெரி குட், எடுங்க அப்படி தான். சதன்யா ரெண்டு பால் எடுத்துட்டாங்க. வெரி குட். சதன்யா மூணு பால் எடுத்துட்டாங்க. கயல் எடுங்க. வெரி குட். அடுத்த பால் எடுங்க. வெரி குட். சதன்யா நாலு பால் எடுத்துட்டாங்க. வெரி குட். கயல் மூணு பால் எடுத்துட்டாங்க. அடுத்த பால் எடுங்க. பால் முன்னாடி தள்ளிக்கோங்க, வேகமாக காலால் முன்னாடி தள்ளுங்க. வெரி குட். கயல் நாலு பால் எடுத்துட்டாங்க. சதன்யா அஞ்சு பாலும் எடுத்துட்டாங்க. Very good. Sathanya first அஞ்சு பாலும் எடுத்துட்டாங்க. கயல் ஒரு பால் கீழே விட்டுட்டாங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க ரெண்டு பேருக்கும். யோகேஷ், மகிழன் ரெடி. காலால் பால் எடுங்க.
வெரி குட், எடுங்க அப்படிதான். வெரி குட், அடுத்த பால் எடுங்க. யோகேஷ் காலால் தான் எடுக்கணும், கையில் எடுக்கக்கூடாது. வெரி குட், எடுங்க, அப்படி தான் எடுங்க. வெரி குட், வெரி குட், அப்படி தான் எடுங்க. மகிழன் 4 பால் எடுத்துட்டாங்க. வெரி குட். மகிழன் 5 பாலும் எடுத்துட்டாங்க. Very good, super. Yogesh எடுங்க, அடுத்த பால் எடுங்க. வெரி குட், அடுத்த பால் எடுங்க. வெரி குட், அடுத்த பால் எடுங்க. கையில் எடுக்கக்கூடாது, காலால் எடுங்க. வெரி குட். மகிழன் ஃபர்ஸ்ட் எடுத்துட்டாங்க, யோகேஷ் செகண்டாக எடுத்துட்டாங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க ரெண்டு பேருக்கும்.